அரசியல் பின்புலம் உள்ளவர்கள் மற்றும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்களால் குறிப்பாக கோயில் நிலங்கள், அரசு புறம்போக்கு நிலங்கள், ஆற்று படுக்கை நிலங்கள், கடற்கரை ஓரப்பகுதிகள் இவை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதும், இந்த ஆக்கிரமிப்பை அரசு கண்டுகொள்ளவில்லை என்றால் போலி பட்டா மற்றும் போலி பத்திரத்தின் மூலம் அரசு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடைய துணையோடு நிலங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இது சம்பந்தமாக கடந்த ஓராண்டுக்கு முன்பு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடம் இதுபோன்று ஆக்கிரமிப்பு நடைபெற்றது. தற்போது காரைக்காலில் பார்வதி ஈஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சுமார் எட்டு ஏக்கர் நிலம் புதுச்சேரியில் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய நபர்களாலும் வேண்டிய நபர்களால் குறிப்பாக ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட தொகுதியில் அமைச்சருக்கு வேண்டப்பட்ட சிலரால் அதிகாரிகளுடைய துணையோடு போலி பத்திரம் தயாரிக்கப்பட்டு அதற்கான பல கோடி ரூபாய் அளவில் முன்பணமும் பெறப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த கெயில் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து தன்னுடைய தேவைக்காக காரைக்கால் பகுதியில் அரசிடம் நிலம் கேட்டதற்கு புதுச்சேரி அரசு அந்த பார்வதி ஈஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தை அவங்களிடம் ஒப்படைச்சாங்க.
அதில் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வந்து ரெண்டு ஏக்கரில் மட்டும் பயன்படுத்தி கொண்டு மீதி எட்டு ஏக்கரை அரசிடமே ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பில் ஒப்படைக்கப்பட்ட இந்த இந்த இடம், இந்த கோயிலுக்கு சொந்தமான இந்த இடம், இதை வந்து அங்கே இருக்கின்ற காரைக்காலில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவங்களே ஒரு சில அதிகாரிகளுடைய துணையோடு அபகரிப்பு செஞ்சுக்கிறாங்க. இது சம்பந்தமான பல விஷயங்கள் வெளிவரும்போது காவல்துறை ஒரு சில நடவடிக்கை எடுத்துக்குது. இதில் வந்து ஒரே ஒரு பெண் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு அமைச்சருக்கு வேண்டிய ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதில் முக்கியமான பிரமுகர்கள் கைது செய்யப்படவில்லை. அதே போன்று அவங்க வந்து தப்பிவிட்டதாக போலீஸ் வந்து வெளியில் சொல்கிறாங்க. இதில் ஒரு சில அதிகாரிகள் வந்து சம்மந்தப்பட்ட அதில் வந்து சம்மந்தப்பட்டுறாங்களோ இல்லையோ, அதில் வந்து ஒரு சில அதிகாரிகள் வந்து டிசிஆர் டெப்டி கலெக்டர் ரெவன்யூ அவர் வந்து அது சம்பந்தமான அந்த போ அந்த போலி போலி பத்திரம் மூலிமா விற்பனை செய்வதற்கு சம்பந்தமான அந்த அறிவிப்பில் என்னுடைய கையெழுத்து இல்லை, இது என் கையெழுத்து இல்லை, இது வேற யாரோ போட்டாங்கன்னு சொல்லிட்டு விசாரணை, காவல்துறை விசாரணைக்கு பிறகு இதெல்லாம் வருது, வெளியில் வருது. இந்த மாதிரி வந்து ஒட்டு மொத்தமாக ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்கள், அரசு துறையில் ஒரு சில அதிகாரிகள், பணம் படைத்த ரியல் எஸ்டேட் ஓனர்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு சதி செய்து அரசாங்கத்துக்கு சொ அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த கோவில் நிலமான சுமார் எட்டு ஏக்கர் நிலத்தையும் கபலீகரேஷன் செஞ்சுக்கிறாங்க. இதில் வந்து இப்போ காவல்துறை விசாரணை செய்து வருவதாக செய்திகள் வந்து நிற்குது. இருந்தாலும் இதில் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் சம்பந்தப்பட்டு இருப்பதால் இந்த ஒரு விசாரணையை சிபிஐயிடம் விசாரிப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ அல்லது துணைநிலை ஆளுநரோ உரிய பரிந்துரை செய்ய வேண்டும். ஏன்னா இந்த விசாரணையில் வந்து தற்போது நடைபெறக்கூடிய இந்த காவல்துறை விசாரணையில் சரியான நீதி கிடைப்பதற்கோ அல்லது தவறு செய்த அனைவரையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவதற்கோ முடியாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் வந்து இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு விடணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம். இது சம்பந்தமாக வந்து ஒரு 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 பத்து தினத்துக்குள்ள சிபிஐக்கு அதிமுக சார்பிலே தலைமை கழகத்தினுடைய அனுமதி பெற்று விரிவான உண்மையான தகவலை தெரிவித்து இதன் பேரில் வந்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் குறித்து நாங்கள் சிபிஐனுடைய அவர் அந்த டைரக்டர் ஜெனரலுக்கு நாங்கள் வந்து கடிதம் இருக்கிறோம். இந்த தினம் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் நம்ம நாட்டு நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நினைவு கூறுகின்ற விதத்தில் நம்ம நாட்டினுடைய பிரதமர் வந்து ஒரு எழுபத்தஞ்சு இடத்துல வந்து தியாகிகள் சின்னம் நிறுவப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருந்தார். அந்த அடிப்படையில் வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்தில் தியாகிகள் சின்னம் நிறுவப்பட்டது. அந்த சின்னம் நிறுவ அந்த சின்னம் நிறுவுவதற்கு தனிநபர் ஒருவர் பெரிய அளவில் வந்து பணம் வசூல் பண்ணாங்க. அங்கங்கே கம்பெனிக்காரர் அங்கே இவங்க இவங்க எல்லாருமே வந்து தியாகிகளுக்கு கோசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு ஆண்டு காலத்துக்கு மேலாக ஆகியும் இன்று வரை அதனுடைய திறப்பு விழா நடத்தப்படலை. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் குப்பையும் கூலமாக இருக்குது. அது தியாகிகள் தியாகிகளை போற்ற வேண்டிய ஒரு சின்னம்னு சொன்னார் பிரதமர். ஆனால் புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த அரசானது இந்த விஷயத்தில் கூட உரிய கவனம் செலுத்தாமல் இந்த நாட்டுக்கோசம் போராடி உயிர் நீத்த தியாகிகளை களங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலில் இது இருக்குது. ஒரு சமயம் வந்து இப்போ இப்போ திமுகவில் ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊழல் குற்றச்சாட்டில் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்தோடனே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரது தியாகத்தை போ போற்றுறார். செந்தில் பாலாஜியுடைய தியாகம் போற்றப்படும் சொல்றார். அந்த செந்தில் பாலாஜியுடைய பேர் அதில் பொறிக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் அமைதியாக இருக்குதா என்னன்னு எங்களுக்கு தெரியல. எந்த செந்தில் பாலாஜி? தமிழ்நாடு முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர். அந்த செந்தில் பாலாஜி தியாகின்னு சொல்றாரு இல்லையா, அந்த தியாகியினுடைய பேரையும் இதில் பொறிக்கணுன்றதுக்கோசம் எல்லாம் வந்து எல்லாம் கூட்டு வேலை செஞ்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இது ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு வந்து இந்த நாட்டுக்கோசம் போராடி தியாகிகளை வந்து கேவலப்படுத்துகின்ற விதத்தில் இந்த இந்த சின்னத்து சம்பந்தமாக இந்த அரசு வந்து பாராமுகமாக இருக்குது. இது சம்பந்தமாக சபாநாயகர் பல முறை ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டார். இப்போ அதை தர்றாங்க, அதை பிரதமர் வர்றாரு, அதை வர்றாரு. அவர் ஒருத்தர் தனி நபர் ஒருத்தர் இருந்தார் இல்லைங்களா, அவருக்கெல்லாம் வச்சுன்னு கூட நிறைய டைம்லாம் கூட சொல்லியிருந்தார். மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் இதில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போ சபாநாயகர் தான் இப்போ எல்லா வேலையுமே பார்க்குறாரு. இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டில் செயல்படுத்த முடியாத பல திட்டங்களை வந்து அவர் தான் இப்போ செயல்படுத்துறார். இப்போ அந்த அடிப்படையில் அவர் அதை செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல் வந்து இவங்க இவங்க ஆட்சி அமைஞ்சதுலேருந்தே இந்த வந்து ரேஷன் கடை திறந்து அரிசி போடுறேன்னு சொன்னாங்க. சரி, இவங்க பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளால் போட முடியாத ஒரு சூழ்நிலை. உடனடியாக புதுச்சேரி மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், திமுக காங்கிரசினுடைய கூட்டணி கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரேஷன் கடை திறக்கலைன்னா நான் தீபாவளிக்குள்ளே போராட்டம் பண்ணுவேன், ரேஷன் கடை திறந்து உடனே அரிசி போடணும்னு சொல்கிறார். ஆனால் அந்த மாமன்னருடைய ஆட்சியில் தான் இந்த ரேஷன் கடையை மூடி இந்த அரிசியை போடாமல் செஞ்சவர் யாருன்னு கேட்டால் நம்ம நாராயணசாமி தான். அதனால் வந்து இது இது இப்போ நாங்கள் எது சொல்கிறோன்னா, ஏதோ அரிசி போடுறது மட்டும்தான் கவர்மெண்ட்டுடைய வேலைன்னு நினச்சின்னு நிறைய பேர் ஏன் அரிசி போடல, ஏன் போடல, ஏன் போடல, உடனே முதலமைச்சர் தோப்பு போடுறேன்றாரு, சபாநாயகர் செப்டம்பர் மாதத்தில் போடுறேன்னாரு. நான் கூட பத்து இடத்துல தெருவில் போய் டூ வீலரில் போய் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயும் ரேஷன் கடை திறந்த பாடு இல்லை. இப்போ இந்த இப்போ வந்து இந்த வந்து ரேஷன் கடை சம்பந்தமாகவும் இலவச அரிசி போடுறது சம்பந்தமாகவும் இந்த அரசே கபட நாடகம் நடத்துது. தன்னுடைய இயலாமையை மூடி மறைப்பதற்காக இதையே பேசிக்கிறாங்க. பொய்யான ஒரு தகவலை சொல்லி தொப்பு திறக்கிறோம், அப்போ திறக்கிறோம். நீ திறந்தா என்ன, திறக்கலன்னா என்ன? நீ அரிசி போட்டாங்கன்னா போடலாம், எக்கேடு கட்டினா போங்களாம். நீங்கள் அந்த அரிசிக்கு உரிய பணத்தை மட்டும் ஒழுங்காக போடுங்க. இருபது கிலோ அரிசிக்கு எவ்வளோ பணமோ அதை நீ போடுறியா? ஒரு கிலோ அரிசி இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபா, இருபது கிலோ அரிசிக்கு ஆயிரத்தி நூறுரூவா போடணும். நீ எவ்வளோ காசு போடுற? வெறும் அறநூறுவா தான் ரெட் கார்டு கொடுக்குற, எல்லோ கார்டு இருந்தால் முந்நூறுரூவா கொடுக்குற. அப்போ இவ்வளோ பப்ளிக்கை ஏமாத்துற, கிட்டத்தட்ட வந்து மூணே முக்கால் லட்சம் லட்சம் குடும்பத்தினர் ஏமாத்துற. ஒரு ஆண்டுக்கு இரநூறு கோடி ரூபாய் அளவில் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இலவச அரிசிக்கு பதிலாக வழங்கப்பட வேண்டிய பணத்தை நீங்கள் மோசடி பண்றீங்க. இதை பத்தி பேசுங்க. இதை இது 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 இப்போ நான் சொல்றது உண்மையான தகவல். மாண்பு முதலமைச்சர் ஒன்று அதில் ஒன்று வரட்டும் என்கிட்ட, இல்லை யாராவது வந்து அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுங்க. ஒரு கிலோ சாப்பாடு அரிசி என்ன விலை விற்கிது? நல்ல அரிசி ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா குறைஞ்ச அரிசியே கிடையாது. அப்போ இருபது கிலோ அரிசி எவ்வளோ வரணும்? ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்கணும். நீ எவ்வளோ காசு கொடுக்குற? அறுநூறுவா கொடுக்குற. அப்போ ஒரு குடும்பத்தை எவ்வளோ ஏமாத்துற? ஐநூறுரூவா ஏமாத்துற. ரெண்டு லட்சம் கார்டு இருக்குதுன்னா எவ்வளோ ஏமாத்துற? அந்த அந்த ரெட் கார்டு மட்டும் ஒரு மாதத்துக்கு பத்து கோடி ஏமாத்துறியா? ஒரு வருஷத்துக்கு நூற்றி இருபது கோடி. அப்புறம் எல்லோ கார்டு எடுத்துங்க, கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய் நீ ஏமாத்துற. நீ எது கடன் இந்த இப்போ அரிசி போட போற, அதை போட போற, இதை போட போற. இந்த அரிசி போடுறது ஒன்று தானே கவர்மெண்ட்டு. எவ்வளோ பிரச்சனை இருக்குது. எதுலேயுமே இந்த அரசாங்கம் ஒரு உண்மையான வந்து அரசாங்கத்துடைய செயல்பாடு இல்லை. அனைத்து துறைகளிலும் தோல்வி கண்ட அரசாக இருக்குது. எல்லாத்த விட வந்து இப்போ மத்திய அரசாங்கம் வக்ஃப் போர்டு சம்பந்தமாக சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அந்த அந்த அது போன்ற திருத்தங்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்த போது எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அது முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு எதிராக இருக்குது, இதை நாங்கள் அதிமுக எதிர்க்கிறோம்னு சொன்னார். எங்களுடைய கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் சி வி சண்முகமும் அதை பற்றி பேசும்போது இது வந்து முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு எதிரான ஒரு சட்டம், இது இந்த சட்டத்தை வந்து ஆய்வு செய்வதற்கு நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டை கூட்டுக்குழுக்கு அனுப்பணும்னு சொன்னார். அப்போ அந்த நம்ம நாட்டினுடைய பிரதமரும் கண்ணியத்தோட ஜனநாயக ரீதியில் சரி இதில் இருக்கிற குறையெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து சொல்லலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டை கூட்டுக்குழுக்கு அமைச்சிட்டாங்க. அந்த கூட்டுக்குழு வந்து ஒரு ஒரு மாநிலமாக விசாரிச்சுன்னு வராங்க. அங்கே இருக்கிற அந்த அந்த அரசாங்கத்தினுடைய இது, அந்த முஸ்லீமுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், வக்ஃப் போர்டு சம்மந்தமாக இருக்கிறவங்கள விசாரிக்கிறாங்க. ஆனால் இந்த புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த அரசு அந்த கூட்டுக்குழுவை புதுச்சேரி மாநிலத்துக்கு வரவழைப்பதற்கு கூட ஒரு கடிதம் கூட அவங்க சொல்லலை, கொடுக்கல இது வரைக்கும். அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் எல்லா இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலத்துக்கும் இந்த கூட்டுக்குழு சென்று வக்ஃப் போர்டு மற்றும் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அமைப்புகள் மற்றும் அரசுடைய கருத்தை கேட்டு நீங்க எழுதணும்னு சொல்றாங்க. நேற்றைய தினம் தமிழ்நாட்டுக்கு வந்த வந்திருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டுக்குழுவை இந்த அரசாங்கம் நினைத்திருந்தா புதுச்சேரி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள் மீது நம்பிக்கை இல்லை. இதை கூட நாங்கள் ஏன் சொல்றோம்னா, கடந்த கால திமுக காங்கிரஸ் ஆட்சி அஞ்சு ஆண்டு காலம் நடந்தது. இந்த அஞ்சு வருஷம், இப்போ ஒரு மூணு வருஷம் இந்தியாவிலே வக்ஃப் போர்டு இல்லாத ஒரே மாநிலம், எட்டு ஆண்டு காலம் வக்ஃப் போர்டே இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரி மாநிலம். அப்போ இங்க இருக்கின்ற முஸ்லீம் முஸ்லீம் சகோதரர்கள் முதல்ல இதை உணரணும். லகான் கட்டின குதிரை மாரி வந்து திமுகவுக்கும் காங்கிரஸ் நீங்க ஓட்டு போடுறதுல புண்ணியம் கிடையாது. அவங்களுடைய ஆட்சியில தான் வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டே அமைக்கல. இப்போ ரங்கசாமி வந்த முதலமைச்சராக வந்த போது எங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் நீதிமன்றத்தினுடைய ஆணையின்படி வழக்கறிஞர் பிரிவில் தேர்தல் நடத்தி அவர் வந்து ஒரு டைரக்டராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் பேர் அகமது, புசி வீதியை சேர்ந்தவர். அப்புறம் இப்போ சிஎம்ஏ வந்து அரசியல் ரீதியாக ஒரு நாலு பேரை மெம்பராக போட்டு வச்சிருங்க. நாஜிம் அவர் முஸ்லீம் சமுதாயம், முஸ்லீம் அவங்க இந்த மாதிரி அங்கங்கே போட்டு வச்சிருங்க. நீங்க ஏன் வக்ஃப் போர்டு அமைக்கல? அதுக்கு ஏன் ஒரு சேர்மன் போடல? யார் உங்களை தடுக்கிறது? இந்த வக்ஃப் போர்டு அமைக்காததால முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு அரசு மூலியமா அந்த இந்த கல்வி உதவித்தொகை, அந்த தொகை, இந்த தொகை எதுவுமே போய் சேரல. அப்போ இந்த புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்த முஸ்லீம் சகோதர மக்கள் இது முதல்ல உணரணும். இந்தியாவிலே வக்ஃப் போர்டு அமைக்காத மாநிலம் நம்ம மாநிலம். யாருடைய ஆட்சியில் அமைக்கல? கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் ஐந்து ஆண்டு காலம் அமைக்கல. இப்போ வந்து பிஜேபி வந்து பிஜேபி ஓகே, அவங்களுடைய கொள்கை முடிவுபடி வக்ஃப் போர்டு முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு வக்ஃப் போர்டு அமைக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அது அமைக்கல, அது அவங்களுடைய முடிவு.
ஒரு அரசாங்கம்னு சொல்லும் போது ஒரு ஹெச்ஆரினுடைய கட்டுப்பாட்டில் வந்து வந்து அந்த அந்த வக்ஃப் போர்டு இருக்கும்போது எல்லா கோயிலுக்கும் நீ கமிட்டி போடுறீங்களா, ஸ்பெஷல் ஆஃபீஸ் நீங்கள் போடுறீங்களா? இப்போ நான் சொல்கிறேன்னா இந்த இந்த பார்வதி ஈஸ்வரர் கோயில் இந்த காரைக்காலில் முக்கியமாக ஒரு ஒரு வந்து என்ன கேட்டால் அரசு அதிகாரி ஸ்பெஷல் ஆஃபீஸர் அவரும் அந்த அவரும் அந்த முறைகேட்டில் வந்து அவரும் இருக்கிறார். பல கோயிலுக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போடுறீங்க இல்லையா, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ட்ரஸ்ட் போடுறீங்க, அது போடுறீங்க, இது போடுறீங்க. ஏன் இந்த வக்ஃப் போர்டுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு தலைவர் உங்களால் நியமிக்க முடியல? இது தப்பு இல்லையா? இது சம்மந்தமாக அதிமுக நாங்கள் பல தடவை முதலமைச்சர் சந்தித்து மனு கொடுத்துக்கிறோம். ஒரு முறை வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய அனுமதி பெற்று முஸ்லீம் சமுதாய மக்களுக்காக நாங்கள் போராட்டம் நடத்திக்கிறோம். அப்போ அதிமுக போராட்டம் நடத்திச்சு சொல்றதுக்கோசம் நீங்கள் இதை செய்யாமல் இருக்கிறீங்களா? ஒன்னா உங்களுடைய உங்களுடைய கிளைக்கட்சி இது திமுக, அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு மனு கொடுங்கப்பா, நாங்கள் இதை அமைக்கிறோன்னு சொல்லுங்க. அப்பனாச்சும் அமைங்க. எங்களுக்கு எங்கள் எங்களை பொறுத்த மட்டும் சிறுபான்மை மக்களுடைய நலன் வந்து பாதுகாக்கப்படணும், அவங்களுக்குள்ள உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது. நீ வேற எதனா செஞ்சு போங்க, நீங்கள் அது வேற விஷயம். இதில் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக வக்ஃப் போர்டு அமைத்து அதற்கு உரிய சேர்மனை வந்து நியமனம் செய்து சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம் ச முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் உடனடியாக கிடைப்பதற்கு வேண்டிய வழிவகைகளை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் ஊர்வலம் போனாங்க. அப்போ ஒரு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய எந்த எந்த ஒரு உதவியும் இல்லாமல் சொந்தமாக அவங்களுடைய அவங்களுடைய பணத்தில் வந்து ஆட்டோ இது பண்ணி செய்கிறாங்க. சில ஆட்டோ தொழிலாளர்கள் தப்பு பண்ணலாம். அவங்க வந்து மீட்ரு, ஏன்னா வந்து கவர்மெண்ட்டில் ஒரு மீட்ரு போடல, ஏதாவது வந்து இந்த போக்குவரத்துக்கு அதிகமாக கூட காசு வாங்கலாம் போகலாம், நீங்கள் அது நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் சுற்றுலா நம்பி இருக்கிற ஆட்டோ தொழிலாளருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விதத்தில் ஒரு ஒரு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட டூ வீலர்கள் ஏற்கனவே விடப்பட்டது. இந்த டூ வீலர் விட்டவங்க கூட யாருன்னு கேட்டால் அப்பப்போ இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் விடுறான். ஒரு இரநூறு வண்டி முந்நூறு வண்டி, அவன் ஒரு பெரிய ஒரு இந்த கார்பரேட் கம்பெனி மாரி இவங்களை வச்சுக்கின்னு எங்கே இருக்கிற டிராஃபிக் எங்கே இருக்கிற அந்த நடைபாதையிலையும் வண்டியை விட்டுருவானுங்க. யாரும் நடந்தே போக முடியாது. நீங்கள் அப்படியே பாருங்கள் எங்கே வேணாலும் போயிட்டு. இது ஒரு பக்கம் இருந்தது. இதை எதிர்த்து வந்து ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் குறை கொடுத்துருந்தாங்க. அதில் எந்த விதமான ஒரு எந்த விதமான ஒரு இதுவும் நடக்கலை. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதை ரைட்டாக பண்ணி கொடுத்துருவார். அப்போ அவன் ஏற்கனவே வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா இல்லையா, இப்போ நீங்கள் லைசன்ஸ் வாங்கி ஓட்டுங்கன்னு சொல்லிட்டார். சரி பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா திடீர்னு ஒரு நாலாயிரம் ஆட்டோ நாலாயிரம் டூ வீலர் வந்து வந்து இறங்கியிருக்குது. இ இ வெஹிக்கல் நாலாயிரம். இப்போ இது இது வந்து நான் வந்து ஒரு நான் வந்து ஒரு டிராஃபிக் எஸ்பி கேட்குறேன், எனக்கு தெரியாதுன்றார். ஆர்டிஓவில் கேட்குறேன், எனக்கு தெரியாதுன்றார். டூரிஸ்டில் கேட்குறேன், எனக்கு தெரியாதுன்றார். இல்லை எனக்கு தெரியாது எங்களுக்கு என்றார். அப்போ நான் ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் வந்து முதலமைச்சர் சந்தித்து மனு கொடுக்குறாங்க. அதில் முதலமைச்சர் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காததால இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அதிமுக உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த ஆட்டோ தொழிலாளர்கள் இந்த அரசை எதிர்த்து ஒரு நாள் பாவம் அவங்க வேலையை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. இதில் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இதில் வந்து உரிய உண்மை உணர்ந்து உரிய நடவடிக்கையை உடனே உடனடியாக எடுக்கணும். ஒரு ஒரு தொழிலாளி வயிற்றுல அடிச்சுட்டு இன்னொரு தொழில் வரணும்னு நினைக்கக்கூடாது, செய்யக்கூடாது. இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து சில பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது, இருந்தாலும் சொல்கிறோம். ஒரு முறை ஒழுங்குபடுத்தும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்துக்கிறார். பிபிஐயில் பெர்மிஷன் வாங்காமல் யார் யார் வீடு கட்டினாங்களோ, பிபிஐயில் பெர்மிஷன் வாங்காமல் எந்த பார்க்கிங் வசதி இல்லாமல் வந்ததோ, பிபிஐயில் பர்மிஷன் இல்லாமல் அவனுடைய அனுமதி இல்லாமல் அனுமதி மீறி கட்டினவங்க அவங்களாம் வந்து ஒன் டைம் ஒரு முறை வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு அபராத தொகையை விதித்து அதை ரைட் அப் பண்ணிவிடுவோம். இது கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் எனக்கு ரைட் அப் கவர்மெண்ட்டா இது? யார் யாரெல்லாம் எந்தெந்த பிரச்சனையில் சட்டத்துக்கு விரோதமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு டைம் கூப்பிட்டு ரைட் அப் பண்ணி கொடுத்துருவாங்க போல. இப்போ எல்லாம் மர்டர் கேஸ் அக்யூஸ்லாம் இருக்கிறாங்களா அவங்களாம் கூப்பிட்டு ஒரு டைம் உங்களுக்கு ஃப்ரீ போங்க, நீங்கள் அதுக்கு ஏதாவது பணம் கட்டிருக்கு. இப்போ நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் வாரத்தில் கடைசி மூணு நாள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து நிற்குது. வெளி மாநிலத்திலேருந்து வர சுற்றுலா பயணிகள் ஒரு பக்கம், சரி அவங்களால வருமானம் வருதுன்றீங்க, ரைட்டு ஓகே. இன்னொரு பக்கம் எந்த கல்யாண மண்டபத்துக்கும் பார்க்கிங் வசதி கிடையாது. இந்த மாலு ரெண்டாயிரம் வண்டி வெளியில் நிற்கிது, சரியான பார்க்கிங் வசதி கிடையாது. நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பார்க்கிங் வசதி கிடையாது. நிறைய பிராண்ட் ஐட்டம் கடைகள், இந்த ஜாஸ் காசு ஜோஸ் காசு இதெல்லாமும் வந்துருக்குது, உங்களுக்கு கிடையாது. நிறைய ட்ரேட்மார்க் சென்னை சில்க்கு பார்க்கிங் வசதியே கிடையாது. அப்புறம் இந்த கேவி டெக்ஸு அதெல்லாம் வந்து மிந்தி வந்து அந்த அம்மா எல்ஜிஆர் இருக்கும்போது கூட சீல் வச்சாங்க. இப்போ எல்லாம் ரைட்டாக பண்ணி திறந்து விட்டீங்க. இப்போ மறுபடியும் ரைட்டாக பண்ணுறீங்க. ரைட்டாக பண்ணி நானூறு கோடி ரூபாய் அதனால் வந்து வருமானம் வரும்ன்றீங்கன்னா நீங்கள் இந்த புதுச்சேரி மாநிலத்தினுடைய மக்களுடைய நன்மைகள் குறித்து இந்த அரசாங்கம் முதல்ல சிந்திக்கணும். அவன் அவன் இஷ்டத்துக்கு சுயநலத்துக்கோசம் வந்து பார்க்கிங் வசதியே இல்லாமல் ஒரு பில்டிங் கட்டுறான்னா அந்த பில்டிங்க்கு நீங்கள் ஏன் வந்து பணத்தை வாங்கிக்கின்னு வந்து அவன் பில்டிங் கட்டுறது சரின்னு ஏன் சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் பிபிஐ கழிச்சிருங்க. ஏன் பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டின்னு ஒன்று ஏன் இருக்கணும்? ஒரு கட்டுமான பணி செய்கிறேன்னா அவன் ஏன் அதை கண்காணிக்கல? அதை ஏன் தடுத்து நிறுத்தலை? எல்லாம் தடுத்து நிறுத்தாம ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேசாமல் அமைதி காத்துட்டு அப்புறம் இந்தாங்க நாங்கள் காசு தரோம்னு சொன்னால் என்ன நியாயம் இது? என்ன நியாயம் இது? இந்த மாதிரி வந்து ஒரு முறையற்ற இதில் வந்து அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்குது. அதெல்லாம் வந்து திருத்தம் வரணும்னு கேட்டு.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.